ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.
வள்ளுவன் தன்னை உலகிற்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. ஆனால் இன்றோ அனைத்திலும் ஆங்கில மோகம் அடைந்து விட்டோம். தமிழ்ப்புத்தாண்டு மட்டும் என்ன விதிவிலக்காக? அண்டி பிழைக்க வந்த ஆரியர் கூட்டம் காட்டியதே அறிவுக்கு ஒவ்வாத 60 ஆண்டுகள். தரணி ஆண்ட தமிழருக்கு தை சுரவம் முதல் நாளே தமிழ்ப்புத்தாண்டு. நட்சத்திரக்குறி பாவேந்தர் பாரதிதாசன். தையே முதற்றிங்கள் தைமுதல் ஆண்டு முதல் பத்தன்று நூறன்று பன்னூறன்று பல்லாயிரத்தாண்டாய் தமிழர் வாழ்வில் புத்தாண்டு தைமுதல் நாள் பொங்கல் நன்னாள். நட்சத்திரக்குறி. நித்திரையில் இருக்கும் தமிழா நட்சத்திரக்குறி சித்திரை அல்ல தமிழ்ப்புத்தாண்டு. சுரவம் தை முதல் நாளே தமிழரின் புத்தாண்டு என்ற நட்சத்திரக்குறி பாவேந்தர் பாரதிதாசன் வரிகளோடு நட்சத்திரக்குறி வாழ்வில் துன்பங்கள் தொலைந்து இன்பம் பொங்கிட தமிழ்ப்புத்தாண்டு மற்றும் தை திங்கள் திருநாளை அன்புடன் வரவேற்போம். நட்சத்திரக்குறி. அனைவருக்கும் இனிய தமிழ்ப்புத்தாண்டு ரோஜா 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 மற்றும் பொங்கல் மலர்கொத்து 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 நல்வாழ்த்துகள். நட்சத்திரக்குறி வாழ்க தமிழ். நட்சத்திரக்குறி வளர்க தமிழ்நாடு.